ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நோய் நொடி இல்லாம வாழறதுக்கு ஆன்மீகத்துல எத்தனையோ பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு பொருளை உங்க கையால வாங்கி இல்லாதவாளுக்கும் ஏழைகளுக்கும் தானமா கொடுத்தா குடும்பத்துல இருக்கிறவாளோட நோய் நொடி பிரச்சனை தீரும்னு மகா பெரியவா சொல்லியிருக்கார். படுக்கையிலேயே இருந்து கஷ்டப்படுறவாளுக்கு கூட ஒரு விடிவு காலம் பிறக்கும். அது மட்டும் இல்லாம யாருக்கும் பாரமா இல்லாமலும் மரண அவஸ்தை இல்லாத நல்ல மரணம் ஏற்படும். அகால மரணம் ஏற்படாது. அது என்ன தானங்கிறத பத்தி தான் இந்த பதிவில் பார்க்க போறோம். நம்பிக்கையோட செஞ்சா நிச்சயம் அதுக்கான பலன் கிடைக்கும். நோய் நொடி தீர நல்லபடியா உயிர் பிரிய தானம் பண்ண வேண்டிய ரெண்டு பொருட்கள் பாயும் போர்வையும் தான். இன்னைக்கு நாம படுத்துட்டு தூங்கிறதுக்கு எத்தனையோ வகையான கட்டில் மெத்தைகள்லாம் வந்துடுது. ஆனாலும் இந்த பாய்க்கு இருக்கக்கூடிய மகத்துவம் தனிதான். கோரைப்பாய் போட்டுண்டு தினமும் படுத்துட்டு தூங்கினா உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். நோய் நொடிகள் நம்மளை அண்டாதுங்கிறது முன்னோர்கள் சொல்லக்கூடிய விஷயம். அதனால தான் நம்ம முன்னோர்கள் தினமும் பாய் போட்டு தூங்கினா. இன்னைக்கு நாம சுகமா மெத்தையில தூங்குறத தான் விரும்புகிறோம். ஆனா இன்னைக்கும் கிழிஞ்ச பாய்க்கு கூட வசதி இல்லாம தரையில தூங்குறவா எத்தனையோ பேர் நம்ம நாட்டுல இருக்கதா இருக்கா. உங்களோட வீட்டு பக்கத்துல யாராவது பாய்க்கு கூட வசதி இல்லாம பெட்ஷீட் கூட இல்லாம கஷ்டப்பட்டா அவளுக்கு உங்க கையால கோரப்பாயையும் போர்வையையும் வாங்கி தானமா கொடுங்க. உங்களோட குடும்பத்துல வயசான முதியவர்கள் யாராவது படுத்த படுக்கையா இருந்து ரொம்ப வேதனைப்பட்டு இருந்தா இந்த தானத்தை வீட்டில் இருக்கிறவா செய்யலாம். இது வாழவும் முடியாம சாகவும் முடியாம தவிச்சுன்னு இருக்கிற ஆத்மாவை சாந்திப்படுத்தும். ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.